வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம் என்கின்ற ஆர்.எஸ்.எஸ் அமைப்பு இந்த ஆண்டிலே தனது நூற்றாண்டை கொண்டாடி வருகிறது. இந்த 1925 தொடங்கப்பட்ட அந்த இயக்கம் 2025இல் நூற்றாண்டு காண்கிறது. இந்த சமயத்திலே அது குறித்து ஒரு தவறான கருத்து பரப்பப்படும். அதாவது சிறுபான்மையினருக்கு எதிரானது ஆர்.எஸ்.எஸ் இயக்கம் என்று. அதை தவறான கருத்து என்று நிரூபிக்கும் வகையில் இரண்டு செய்திகளை நான் இன்று நமது பாரத மணித்திருநாடு நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, அதாவது சுவாமி விவேகானந்தர் எந்த ஒரு இயக்கமும் தொடங்கப்படும் போது நான்கு வகையான சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுவார். அதாவது முதலில் ஏளனமாக கேலி பேசி சிரித்து மகிழ்வார்கள். பிறகு இயக்கத்தின் முயற்சியும் திட்டமும் பாதையும் சரியாக அமைந்தால் ஆச்சரியத்துடன் நோக்குவார்கள். ஜீர்ணிக்க முடியாமல் இடையூறுகள் செய்வார்கள். இது இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டத்தில் இந்த இயக்கம் நமக்கு எதிராக வந்தால் என்ன செய்வது என்ற கண்ணோட்டத்தில் கண்மூடித்தனமாக எதிர்ப்பார்கள். நான்காவது கட்டத்தில் அந்த இயக்கத்தை பற்றி தெளிவு வந்தபின் ஒட்டுமொத்தமாக தங்களையும் அதில் ஐக்கியப்படுத்திக் கொள்வார்கள். இந்த நான்காவது கட்டத்தை சங்கம் எட்டிவிட்டது என்பதற்கு முதல் சாட்சியாக அண்மையில் சங்கத்தின் முதலாம் ஆண்டு பண்பு பயிற்சி முகாம் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் நடைபெற்றது. தென்கேரளத்தில் இந்த முகாம் நடந்த இடம் தேடிய போது சுமார் 38 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக நமக்கு இடமளித்து வசதிகள் செய்து தந்தவர்கள் கேரளத்தின் கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு சொந்தமான கல்லூரி வளாகத்தில் உள்ள சர்வோதயா பள்ளியில் தான் முகாம் நடந்தது. மலங்கரா கத்தோலிக்க மேலாண்மை பொருந்திய பிஷப் முகாமை தொடங்கி வைத்து ஆசி உரை வழங்கினார். ஆக நான்காவது கட்டத்திற்கு சங்கம் வந்துவிட்டது என்பதற்கு இது ஒரு சாட்சி. இது தவிர ஒரு கிறிஸ்துவ சாமானியரின் பார்வையில் என்ற தலைப்பிலே ஆர்.எஸ்.எஸ் இயக்கம் குறித்து திரு சந்தோஷ் மேத்யூ அவர்கள், அவர் பாண்டிச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் உள்ள சர்வதேச ஆய்வுகள் சமூக அறிவியல் பள்ளியில் பேராசிரியராக இருக்கார், தெற்காசியா ஆய்வுகள் மையத்தில். அவங்க ஸ்டேட்ஸ்மேன் பத்திரிகையில் 21/4/2025 எழுதிய கட்டுரையின் தமிழாக்கத்தை நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். அவர் ஒரு கிறித்துவர், கேரளாவைச் சேர்ந்தவர். அவர் ஒரு சாமானிய கிறித்துவரின் பார்வையில் ஆர்.எஸ்.எஸ் இயக்கம் என்று தனக்கு ஆர்.எஸ்.எஸ் உடன் ஏற்பட்ட அறிமுகத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். அவர் இந்த கட்டுரை இப்படி தான் குறிப்பிடுகிறார். கேரளாவின் கண்ணூர் மாவட்டத்தில் கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு சிறிய கிராமத்தில் வளர்ந்த எனது உலகம் சர்ச் மணி, மத போதனை வகுப்பு, கூடவே எங்கள் சமூகத்தின் கலாச்சார நாட்காட்டிப்படி வரும் கோலாகலமான திருவிழாக்கள் என்பதோடு சரி. ஆனால் ஆழமாக வேரூன்றிய இந்த கிறிஸ்துவ சூழலுக்கு மத்தியில் ஆர்.எஸ்.எஸ் என்று அழைக்கப்படும் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்க அறிமுகம் எனது சிறு பிராயத்தில் ஆழ்ந்த தாக்கம் ஏற்படுத்தியது. காலப்போக்கில் இந்த தனித்துவமான சந்திப்பின் ஆழம் அதிகரித்தது.
அர்ப்பணிப்புள்ள ஆர்.எஸ்.எஸ் பிரச்சாரகரான பாலகிருஷ்ணன் என்ற மனிதர்தான் எனக்கு முதலில் சங்கத்தை அறிமுகப்படுத்தினார். எதுவும் மனதில் பதியும் ஒரு குழந்தைக்கு அவரது அமைதியான, சாந்தமான, கட்டுப்பாடான தன்மை பிடித்து போயிற்று. அவர் அரசியல்வாதியோ தீவிரமான பேச்சாளரோ அல்ல. ஆனால் மென்மையான நடத்தை, ஆழ்ந்த லட்சிய பற்று, ஈடிணையற்ற நேரம் தவறாமை வாய்ந்த மனிதர். கிராமம் பெரும்பாலும் கிறிஸ்துவர்களை கொண்டதாக இருந்த போதிலும் இயற்கையாகவே இந்துத்வாவுடன் சற்றே சம்பந்தப்பட்ட எது குறித்தும் தயக்கம் காட்டுவார்கள். ஆனால் பாலகிருஷ்ணன் அமைதியாக உள்ளங்களை வென்றார். பேச்சால் அல்ல, முன்மாதிரியால். பல வருடங்களுக்கு பிறகு கல்லூரியில் என் நெருங்கிய நண்பரும் ஆர்.எஸ்.எஸ் கொள்கையின் மற்றொரு அபிமானியுமான சுதீஷ் டிடியை சந்தித்தேன். எங்கள் உரையாடல்கள் இரவு வெகு நேரம் வரை நீடித்தன. விவாதங்கள் அல்ல, மாறாக சிந்தனை மிக்க விவாதங்கள். அவர் மூலம் கலாச்சார தேசியவாதம், தேசத்திற்கு சேவை செய்தல், பாரத கலாச்சாரத்தில் வேரூன்றிய ஒரு ஒருங்கிணைந்த அடையாளம் என ஆர்.எஸ்.எஸ் சித்தாந்த அடித்தளங்களை நான் புரிந்து கொள்ளலானேன். கோஷங்களை எழுப்பிய அல்லது ஊடக தலைப்புச் செய்திகளை சுற்றி படரும் தேசியவாதம் அல்ல அது. தாய்நாட்டிற்கான அமைதியான ஆழமான அர்ப்பணிப்பு. இதில் ஒரு கிறிஸ்துவராக எனக்கு எந்த முரண்பாடும் இல்லை. உண்மையில் அது இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த உலகளாவிய அன்பு, தியாகம் சார்ந்த செய்தியை எனக்கு நினைவூட்டியது. 1925இல் நிறுவப்பட்டதிலிருந்து 100 ஆண்டுகளை நிறைவு செய்யும் ஆர்.எஸ்.எஸ் அதன் நூற்றாண்டு வருடத்தில் பிரவேசிக்கும் வேளையில் ஒரு வெளிநபராக, உறுப்பினராக அல்ல, ஒரு சேவகராக அல்ல, ஆனால் தீட்சண்யமான பார்வையாளராக தூரத்திலிருந்து சங்கத்தை பாராட்டவும் போற்றவும் கற்றுக்கொண்ட ஒரு கிறிஸ்துவ சாமானியராக நான் இதை எழுதுகிறேன். சித்தாந்த லேபிள்களை சட்டென்று ஆயுதமாக்கி விடுகிறார்கள். பெரும்பாலும் பரஸ்பர எதிர்முனைகளுக்கு தள்ளும் வர்ணனைகள் உலவும் ஒரு காலகட்டத்தில் ஆர்.எஸ்.எஸ் தொடர்ந்து அதிக ஆய்வுக்கும் சந்தேகத்திற்கும் துரதிருஷ்டவசமாக விகார சித்தரிப்புக்கும் உள்ளானது. ஆனால் கட்டுப்பாடு, சேவை, தேச நிர்மாணத்தில் இடைவிடாத அர்ப்பணிப்பு ஆகிய சங்கத்தின் அடிநாதமான தன்மைகள் அரசியல் விவாதங்களில் தவறவிடப்படுகின்றன. அரசாங்க உதவி வருவதற்கு முன்னதாகவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுயம் சேவகர்கள் சந்தடி இல்லாமல் உதவுவதை நான் கண்டிருக்கிறேன். இரத்த தான முகாம்கள், அன்பில்லங்கள், தொற்று பரவலின் போது நிவாரணப் பணிகள் என்று கிராமங்களிலும் நகர்ப்புற குடிசை பகுதிகளிலும் எண்ணற்ற சேவை பகுதிகளில் முனையும் ஆர்.எஸ்.எஸ் சார்ந்த அமைப்புகளை கண்டிருக்கிறேன். சங்கம் என்பது வெறும் சித்தாந்தம் மட்டுமல்ல, விடியற் காலையில் விழித்தெழுவது, உடற்பயிற்சி செய்வது, அறிவுசார் விவாதத்தில் ஈடுபடுவது, எல்லாவற்றிற்கும் மேலாக எதையும் எதிர்பார்க்காமல் சேவையில் தன்னை அர்ப்பணிப்பது என ஒரு வாழ்க்கை முறை. தன்னலமற்ற சேவை எனும் அந்த லட்சியம் எல்லா மதங்களுக்கும் பொது. கிறிஸ்துவத்தில் அது அசுபே, என்று அழைக்கப்படுகிறது. வெகுமதியை நாடாமல் சேவையை செய்யும் நிபந்தனையற்ற அன்பு, பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழும் ஒரு பையுடன் நாடு முழுவதும் பயணம் செய்யும், தேசத்தின் நலனுக்காக தங்களை அர்ப்பணிக்கும் எண்ணற்ற பிரச்சாரகர்கள் மூலம் ஆர்.எஸ்.எஸ் இந்த தொண்டுணர்வை காட்டுகிறது. எனது பணியிடத்தில் இதே உணர்வு கொண்ட பேராசிரியர்களின் கீழ் பணியாற்றும் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைத்தது. பேராசிரியர் ஜெயா பிரசாத், பேராசிரியர் சாந்திஷி பண்டிட் இருவரும் ஆர்.எஸ்.எஸ் சித்தாந்தத்தில் நன்கு பரிச்சயப்பட்டவர்கள். தேசியவாதம் என்பது ஒரு முழக்கம் அல்ல, அது நெறிமுறை சார்ந்த வாழ்க்கை என்பதை எனக்கு காட்டினார்கள். அவர்களின் தனிப்பட்ட நேர்மை, சத்தியத்தில் அவர்களின் அர்ப்பணிப்பு, சித்தாந்த சுவர்களை கடந்து மாணவர்களுக்கு வழிகாட்டுவதில் அவர்களுக்குள்ள நாட்டம் ஆகியவை சங்கம் வளர்க்க முயற்சிக்கும் ஒழுக்கம் என்னும் உயர்குணத்தின் பிரதிபலிப்பு. இந்த பண்பு பதிவு பணி பாரத சமுதாயத்திற்கு ஆர்.எஸ்.எஸ் முக்கிய பங்களிப்பு என்பேன். மேலோட்டமான சாதனைகள், நுகர்வுவாதம், அடையாள அரசியல் ஆகியவை ஆக்கிரமிக்கும் சூழலில் ஆர்.எஸ்.எஸ் உள்ளார்ந்த சக்தி, நன்னெறி குறித்த தெளிவு, உன்னத லட்சியத்தில் ஈடுபாடு ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. தன் கிராம வேர்களை பெரும்பாலும் மறந்துவிடும் ஒரு சமூகத்தில் ஊரை, ஒத்துழைப்பை, கலாச்சாரம் தரும் பண்புகளை சங்கம் நினைவூட்டுகிறது. மத சிறுபான்மையினரை ஆர்.எஸ்.எஸ் தவிர்க்கிறது என்று சில விமர்சகர்கள் அடிக்கடி பேசுகிறார்கள். பல ஆண்டுகளாக சுயம் சேவகர்களுடன் நெருங்கி பழகி வரும் ஒரு கிறிஸ்துவராக அது எனக்கு ஏற்பட்ட அனுபவம், அப்படி எனக்கு ஏற்பட்ட அனுபவமாக அது இருக்கவில்லை என்று உளப்பூர்வமாக நான் சொல்ல முடியும். ஆம், பாரதத்தை ஹிந்து தன்மையில் வேர் கொண்ட கலாச்சார தேசிய கண் கொண்டு பார்க்கிறது இந்த அமைப்பு. இங்கு இந்து என்பது சுருங்கிய அர்த்தத்தில் ஒரு மதம் அல்ல, பன்முகத்தன்மையை தழுவும் ஒரு கலாச்சார அடையாளம். ஆர்.எஸ்.எஸ் கிறிஸ்துவர்களையோ முஸ்லீம்களையோ தங்கள் சமய நம்பிக்கையை கைவிடச் சொல்லவில்லை. அனைத்து பாரதியர்களும் தங்கள் தாய்நாட்டை நேசிக்கவும் அதன் பாரம்பரியத்தை அறிந்து கொள்ளவும் நல்லிணக்கத்துடன் வாழவும் சொல்கிறது. சுவாமி விவேகானந்தர் ஒருமுறை கூறினார், கீதையை படிப்பதை விட கால்பந்து மூலம் நீங்கள் சொர்க்கத்திற்கு அருகில் இருப்பீர்கள் என்று. ஆர்.எஸ்.எஸ் அந்த செய்தியை அப்படியே எடுத்துக்கொண்டது. அதன் தினசரி ஷாகாக்கள், அதாவது திறந்த வெளிகளில் நடைபெறும் பயிற்சி வகுப்புகள், சகோதரத்துவம், உடல் தகுதி, ஒழுக்கம் ஆகியவற்றை வளர்க்கின்றன. ஷாகாவில் ஜாதி, மதம், பொருளாதார வேறுபாடு இல்லை. அனைவரும் ஒரே மாதிரியான உடை அணிவார்கள், ஒரே மாதிரியான பயிற்சியை பெறுகிறார்கள். தேசபக்தி பாடல்கள் கூட்டாக பாடுவார்கள். அந்த சமத்துவ மனப்பான்மையை எமது கிறிஸ்துவ திருச்சபைகள் பின்பற்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நூற்றாண்டு விழா காணும் எந்த ஒரு அமைப்பும் சுய சோதனை செய்து கொள்வது நல்லது. 1925ஆம் ஆண்டு நாகபுரியில் டாக்டர் KB Hedgewar தலைமையில் எளிமையாக தொடங்கிய இந்த இயக்கம் இன்று ஆர்.எஸ்.எஸ் உலகின் மிகப்பெரிய தன்னார்வ அமைப்பாக வளர்ந்துள்ளது. பணபலத்தாலோ சந்தைப்படுத்துதல் மூலமோ இது நடக்கவில்லை. பாரத மாதாவின் மகிமை லட்சோப லட்சம் பேர்களை ஆட்கொண்டதால் இது நடந்தது. உன்னதமான அறைகூவலுக்கு செவிசாய்த்து இளைஞர்களும் பெண்களும் தேசத்தை கட்டி எழுப்ப தங்கள் வாழ்வை அர்ப்பணித்ததால் இது நடந்தது. புகழுக்காக அல்ல, அரசியல் அதிகாரத்திற்காக அல்ல, சேவை செய்வதால் வரும் தூய ஆனந்தத்திற்காக. ஒரு கிறிஸ்துவ சாமானியனாக நான் இதை போற்றாமல் இருக்க முடியாது. நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சர்ச்சிற்கு செல்லலாம். ஆனால் தலை சிறந்த பாரதத்தை உருவாக்க ஒவ்வொரு நாளும் அதிகாலை 5 மணிக்கு எழுந்திருப்பவர்களை நான் வணங்குகிறேன். நான் பைபிளை படிக்கலாம், ஆனால் கீதையை படித்து பின்னர் ஒரு வனவாசி கிராமத்தில் 10 ஆண்டு காலம் ஏழை குழந்தைகளுக்கு கற்பிக்கும் சுயம் சேவகரையும் நான் மதிக்கிறேன். நான் இயேசுவை நம்பலாம். ராஷ்டிர தர்மம் எனும் தேச கடமையாகிய கருத்துக்கும் நான் தலை வணங்குகிறேன். பாரதத்தில் உள்ள கிறிஸ்துவ சமூகம் சங்கத்தினிடமிருந்து கற்றுக்கொள்ள நிறைய உண்டு. சங்கம் வலியுறுத்தும் ஒழுக்கம், எளிமை, சேவை ஆகியவை ஒவ்வொரு மத கல்வியிலும் இடம்பெறுவது அவசியம். பார்க்க போனால் சித்தாந்த விவாதங்களில் அல்ல, சேவையில் இணைவதுதான் அசலான கிறிஸ்துவ கோட்பாடு. சங்கம் யாரையும் மாற்ற முயற்சிக்கவில்லை. அது அசட்டையை செயல்பாடாகவும் அலட்சியத்தை ஈடுபாடாகவும் மாற்ற முயற்சிக்கிறது. அது அசட்டையை செயல்பாடாகவும் அலட்சியத்தை ஈடுபாடாகவும் மாற்ற முயற்சிக்கிறது. அடுத்த நூற்றாண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் போது பாரதத்திற்கு கலாச்சாரத்தில் வேரூன்றி பண்புகளால் இயக்கப்பட்டு தேசத்திற்கு அர்ப்பணமான சங்கம் போன்ற அமைப்புகள் இன்னும் தேவை. அரசியல் கட்சிகள் வந்து போகும், அரசாங்கங்கள் மாறும். ஆனால் தேசத்தின் ஆன்மாவை நிலைநிறுத்துபவை ஆர்.எஸ்.எஸ் போன்ற சிவில் சொசைட்டி நிறுவனங்களே. அவை ஜனநாயகத்தின் தார்மீக முதுகெலும்பாக அமைகின்றன. இன்று ஆர்.எஸ்.எஸ் என்றால் என்ன என்பதை முதலில் எனக்கு கற்றுக் கொடுத்த எளிய பிரச்சாரகரான பாலகிருஷ்ணனையோ அல்லது ஒரு கோப்பை தேநீர் அருந்தியபடி கலாச்சார தேசியவாத கருத்தை பொறுமையாக விளக்கிய சுதீஷையோ நினைக்கும் போது அமைதியான நன்றி உணர்வை என்னுள் நான் உணர்கிறேன். அவர்கள் பிரசங்கிக்கவில்லை, அவர்கள் தங்கள் கொள்கையாக வாழ்ந்தார்கள். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் என்னை போன்ற மற்றவர்களை ஊக்கப்படுத்தினார்கள். ஆர்.எஸ்.எஸ் அமோகமாக செய்வது இதைத்தான். சங்கம் ஊக்கமளிக்கிறது, பிரச்சாரத்தால் அல்ல, தனிப்பட்ட முன்மாதிரியால், வலுக்கட்டாயத்தால் அல்ல, நம்பிக்கை தந்து. அதற்காக ஒரு கிறிஸ்துவ சாமானியராக நான் பரிபூர்ண நேர்மையுடன் சொல்கிறேன், நான் ஆர்.எஸ்.எஸ் இந்த 100 ஆண்டுகளுக்கு தலை வணங்குகிறேன் என்று அந்த கட்டுரை அவர் முடிக்கிறார். ஆக ஆர்.எஸ்.எஸ் இயக்கம் குறித்து இதுவரை தவறான கருத்து கொண்டிருந்தவர்கள் இந்த இரு நிகழ்வுகளையும் எண்ணி அசை போடும் பொழுது ஆர்.எஸ்.எஸ் மதம், ஜாதி, இனம் அனைத்தையும் கடந்து பாரத மாதாவை நேசிக்கும், இந்த தேசத்தை நேசிக்கும், தேசம் முதலில், தேசமே தெய்வம் என்ற கொள்கையை கொண்ட ஒரு இயக்கம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த எண்ணம் எல்லோரிடமும் வரும்போது கலாச்சார தேசிய ஒற்றுமை ஏற்பட்டு இந்த தேசம் இன்னும் முன்னேறும், இந்த தேசம் உலகின் வல்லரசாக, உலக குருவாக உயரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.